எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பணத்தை வந்து எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் சில டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து நம்ம பணத்தை வந்து சேவ் பண்ணலாம். இப்படியெல்லாம் நம்ம சேவ் பண்ணணும்னா தான் நமக்கு வந்து ஒரு வேலை செய்ய முடியாத காலங்களில் நம்மளோட சேமிப்பு வந்து நமக்கு உதவும். நீங்கள் நினைக்கலாம் பணத்தை வந்து ஏன் சேமிக்கணும், அப்பப்போ கிடைக்கிறத நம்ம அப்பப்போ சந்தோஷமாக செலவழிச்சிட்டு இந்தந்த மினிட்டு நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாமே, சேர்த்து வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம். ஒரு செய்யுள் கூட தமிழில் படிச்சிருப்போம், பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்து கேடுகெட்ட மானிடரே கேளுங்கள், ஆவிதான் போயின பின்பு யாரே அனுபவிப்பார் பாவிகால் அந்த பணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே உண்மையாவே இருந்தாலும் கல்லறை போகும் வரை சில்லறை தேவை அப்படின்னு ஆட்டோல எல்லாம் எழுதியிருக்கோம். அதுவும் நிஜம்தானே. நம்மளோட லைஃபோட எண்டு வரைக்கும் நமக்கு பணங்கிறது தேவைப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். நம்மள்ட்ட இருந்தா யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆனா நம்மளோட தேவைக்கு நம்ம யார்கிட்டையும் ஒரு பைசா கூட வாங்க முடியாது. நாமே உழைச்சோம்னாலோ நாம சேமிச்சு வச்சிருந்தோம்னாலோ மட்டும்தான் நமக்கு அது யூஸ் ஆகும். ஆக இந்த வீடியோல நம்ம பணத்தை சேமிக்கிற வழியெல்லாம் பார்க்கலாம். பணத்தை சேமிக்கணும் அப்படின்னா ஒரு செயல் நம்ம செய்யணும் அப்படின்னா ஏதோ ஒரு செயலை நம்ம வந்து இழந்துதான் ஆகணும். நம்ம நிறைய வகையில கஷ்டப்பட்டாதான் பணத்தை சேமிக்க முடியும். நான் இப்போ ஒவ்வொரு பாயிண்டா சொல்றேன். முதல்ல வந்து வீடு, சொந்த வீடா இருக்கிற பட்சத்துல விட்டுருங்க. பட் வாடகைக்கு நீங்க வீடு இருந்தீங்கன்னா நம்ம குடும்ப நபர்கள் எத்தனையோ அதற்கு தேவையான சிறிய வீடே போதும். அப்படின்னா நமக்கு வாடகையும் கம்மியா இருக்கும், நம்மளுக்கு பராமரிப்பு செலவுகளும் நம்ம வீடை மெயின்டைன் பண்றது அதுவும் நமக்கு வந்து ஈஸியா இருக்கும். அதனால நம்ம தேவையில்லாம நிறைய வாடகை கொடுத்து பெரிய வீட்டுல குடியிருந்தோம் அப்படின்னா, நம்ம வந்து சின்ன வீட்டுல குடியிருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அதுல கொஞ்சம் வாடகையெல்லாம் சேவ் ஆகும். அடுத்தது வந்து மின்சாரம். மின்சார செலவு அப்படிங்கிறது நம்ம இப்போ டூ மந்த்ஸுக்கு ஒரு தடவை பே பண்ணிட்டே இருக்கோம். நமக்கு ஏசி, ரெஃப்ரிஜிரேட்டர் அதெல்லாம் ஓடுற போது நமக்கு நிறையா கரண்ட் செலவு வரும். நாம வீட்லையும் நம்ம குண்டு பல்பெல்லாம் போட்டு வச்சிருந்தோம்னா அதெல்லாம் கழட்டிட்டு நம்ம எல்இடி அந்த மாதிரி லைட்டை வந்து லேம்ப்ஸை மாற்றிக்கணும். டியூப் லைட்டுக்கு வந்து கொஞ்சம் கரண்ட் கன்சம்ஷன் கம்மியாகவே இருக்கும். அந்த மாதிரி எந்தெந்த விளக்குகள்னால மின்சாரத்தை சேமிக்க முடியுமோ அந்த விளக்குகளை நம்ம வந்து போட்டுக்கலாம். தேவையில்லாமல் ஓடுற ஃபேனு, லைட்டு அதெல்லாம் நம்ம அமர்த்தி வைக்கலாம். ஏசியை வந்து ஃபுல் டைம் ஓட விடாம கொஞ்ச நேரம் போட்டுட்டு ரூம் கதவை சாத்தி நம்ம கொஞ்சம் கூலிங் வச்சுட்டு ஏசியை வந்து மின்சாரத்தை வந்து கம்மி பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து தண்ணீர். பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நாம எவ்வளவு தண்ணி செலவழிக்கிறோமோ அவ்வளவு பணம் செலவாகும் அப்படின்னு. அது நிச்சயமா உண்மைதாங்க. நம்ம வந்து தண்ணியை வந்து நமக்கு சிக்கனமா செலவு பண்ண தெரியல அப்படின்னா நம்மளோட கேரக்டரும் அந்த மாதிரி தான் இருக்குங்கிறதுக்காண்டி தான் அது சொல்லப்பட்ட வழக்கு. நம்ம வந்து தண்ணியை வந்து ரொம்ப சிக்கனமா பயன்படுத்தணும். நாம வந்து வாஷிங் மிஷின் இல்லாம ஹேண்ட்ல வாஷ் பண்ணோம்னா நம்ம துணி அலசின தண்ணி அதெல்லாம் நம்ம டாய்லெட்டுக்கு ஊத்துறதுக்கு யூஸ் பண்ணலாம். நிலத்தடி நீரும் ரொம்ப ஆழத்துல போயிட்டே தான் இருக்கு. அதனால வாட்டரோட யூசேஜ் அதிகமா இருக்கிறதுனால நம்ம சிக்கனமா பயன்படுத்துறது நம்ம நல்லது. வாட்டர் டேங்க் எப்போ போட்டோம்னாலும் நம்ம அதுல கான்சியஸா இருந்து டேங்க் ஃபில்லப் ஆன உடனே அமர்த்திடணும். அதுல கொஞ்சம் வேஸ்டேஜ் வாட்டர்லாம் சேவ் பண்ணி நம்ம கரண்ட்டை சேவ் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒன்று ஒன்னையும் பார்த்து பார்த்து தான் செய்யணும்.
அடுத்தது வந்து மிக முக்கியமான பாயிண்ட் வந்து நம்ம வந்து ஷாப்பிங்க்கு வந்து பாய் சொல்லிடணும். நம்ம எதை பார்த்தாலும் வாங்குற பழக்கம் இருந்தா நிச்சயமா நம்மளால சேமிக்கவே முடியாது. நம்ம ஒரு கடைக்கு போன உடனே அந்த பொருள் வந்து அவங்க அட்ராக்ட் பண்ற மாதிரி தான் கடையில வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு வியாபாரம் ஆகணும். நமக்கு நமக்கு மனசு வந்து நம்ம அதை வாங்கணும்லாம் முடிவு பண்ணி கடைக்கு போக மாட்டோம். பட் அதை பார்த்த உடனே நமக்கு வாங்கணும்னு தோணும். அந்த கொஞ்ச நேரம் நம்மளோட மனசை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு பணமும் மிச்சமாகும். நம்ம வீட்லயும் ரொம்ப இடைஞ்சலா பொருட்கள் இல்லை, அந்த நேரத்துல நமக்கு ஆசைப்படுவோம், பின்னாடி அந்த பொருள் தேவைப்படாது. அந்த மாதிரி நம்ம அந்த ஷாப்பிங் பண்ணும்போது ரொம்ப பார்த்து பார்த்து அந்த மனசை கண்ட்ரோல் பண்ற பக்குவத்தை வந்து நம்ம வளர்த்துக்கணும். அந்த கொஞ்ச நேரம் நம்ம மாத்திக்கிட்டோம்னா மைண்டு சேஞ்ச் ஆயிருங்க. அப்புறம் வந்து இந்த பணத்தை சேமிக்கிற பழக்கம் அப்படிங்கிறது வந்து சின்ன வயசுலயே இருந்து வந்தாதாங்க வரும். நாம சின்ன வயசுல நல்ல செலவு பண்ணின பழக்கமா இருந்து வளர்ந்துட்டோம் அப்படின்னா நம்ம பெரியவங்களான பிறகும் அதுதான் வளரும், அந்த மாதிரிதான் இருக்கும். அதனால நம்ம இப்ப எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட குழந்தைகளுக்கு வந்து சிக்கனத்தோட அருமையை கத்துக் கொடுத்து சேமிக்கிற பழக்கத்தை சிறு வயதிலேயே ஏற்படுத்தணுங்க. அவங்களுக்கு ஒரு உண்டியல் கொடுத்து அவங்களுக்கு கிஃப்டா கிடைக்கிற பணம் அதெல்லாம் அவங்கள அதுல சேமிச்சுக்க சொன்னோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஹேபிட் உருவாகும். அவங்க பெரிய ஆளா வந்தோடனையும் நல்லா சிக்கனமாவே இருப்பாங்க. அடுத்தது வந்து பணத்தை சேமிக்கிறதுக்கு வந்து நம்ம எல்லாத்தையுமே சிக்கனமா பண்ணினாதான் நம்ம அந்த அந்த இடத்துல சேமிக்க முடியும். நம்ம இப்ப வீட்டுல விழாக்கள் பண்றோம் அப்படின்னா அந்த விழாக்களை வந்து திட்டமிட்டு எப்படி சிக்கனமா செய்யலாம், எது எதுக்கு செலவு பண்றது வந்து அதிகமா நமக்கு நமக்கே தோணும். அது இது வந்து ஆடம்பரம், இது வந்து தேவையானது, அப்படி தேவையான செலவுகளை பட்டியலிட்டு விழாக்களை ஆடம்பரம் இல்லாம சிக்கனமா நடத்தினா அதுல எல்லாம் நிறைய பணம் வந்து நமக்கு வந்து மிச்சமாகுங்க. அதுக்கப்புறம் வந்து பெரிய குடும்பங்களா இருக்கவங்க மளிகை பொருளை வந்து அந்த மந்த்துக்கு நமக்கு கிராசரி எவ்வளவு தேவைப்படுது அப்படிங்கிறத நல்லா பிளான் பண்ணி அதையெல்லாம் நம்ம மொத்தமா வாங்கினோம் அப்படின்னா நமக்கு அதுல நல்லாவே பணம் மிச்சமாகும். மீதி பணத்தை நம்ம சேமிச்சுக்கலாம். நம்ம ரீட்டைலா அப்பப்ப போய் பக்கத்துல உள்ள கடைகள்ல வாங்கினோம்னா விலை அதிகமா இருக்கும். அதனால கரெக்டா பிளான் பண்ணி அந்த மந்த்துக்குள்ள கிராசரி எல்லாம் மொத்தமாவே வாங்கிடணும். அடுத்து வெஜிடபிள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கு மார்க்கெட்ல என்ன சீப்பா கிடைக்குதோ அந்த மாதிரி வெஜிடபிள், கீரைகள், அந்த மாதிரி விலை கூடின ஐட்டத்தை விட்டுட்டு குறைஞ்ச வெஜிடபிள் வாங்கி நம்ம வந்து பழக்கப்படுத்திக்கிட்டோம்னா அதுலயும் கொஞ்சம் பணம் வந்து மிச்சமாகும். அடுத்து வந்து கேஸ், எல்பிஜியும் எப்படி சிக்கனமா பயன்படுத்தணும்னு நான் தனி வீடியோலாம் பண்ணியிருக்கேன், அதுவும் பாருங்க. சமையல் எரிவாயும் நம்ம வந்து வேஸ்டா வந்து நம்ம கேஸை செலவு பண்ணாம சிக்கனமா செலவு பண்ணணும்னா எல்பிஜியோட யூசேஜ் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதுலயும் நமக்கு வந்து கொஞ்சம் பணம் மிச்சமாகும். அப்புறம் எல்பிஜிக்கு வந்து அவங்க தர்ற சப்சிடி வந்து நமக்கு பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகுது. அந்த பணத்தை நாம எடுக்காமலே வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு வருட முடிவுல போய் பாத்தீங்கன்னா அதுல கொஞ்சம் சேமிப்பு இருக்கும். அதையெல்லாம் எடுத்து நம்ம ஏதாவது ஒரு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதை வந்து நம்ம அப்பப்ப எடுக்க வேண்டாம்.
அடுத்தது வந்து நம்மளோட வீட்டு வேலைகளுக்காண்டி நாம சர்வெண்ட்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம். முடியாதவங்க ஓகே, வேலை செய்ய முடிஞ்சவங்க வந்து நாமே அந்த வேலைகளை செய்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு அந்த சர்வெண்டோட சம்பளம் எல்லாமே மிச்சம்தான். நம்மளோட ஹெல்த்துக்கும் நல்லது. அது வந்து நீங்க பாத்துக்கோங்க. அந்த மாதிரி எல்லாம் கூட நமக்கு வந்து பணத்தை சேமிக்கலாம். நம்மளோட துணிமணிகளை வந்து நாமே கொஞ்சம் அயன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த சலவைக்காண்டி நம்ம கொடுக்குற வந்து பணம் வந்து கொஞ்சம் மிச்சமாகும். நம்மளோட ஃப்ரீ டைம்ல வந்து நம்ம தொலைக்காட்சி பார்க்கறது அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு நம்மளோட ட்ரெஸ் எல்லாம் நாமே அயன் பண்ணிக்கிற பழக்கத்தை நம்ம உண்டு பண்ணிக்கலாம். இது நம்மளோட உறவினர் வீடுகள்ல விசேஷம் அப்படின்னா நம்ம ஏதாவது செய்முறையெல்லாம் செய்யணும். அதுக்கெல்லாம் நம்ம வந்து நம்ம என்ன செய்யறோமோ அதை அவங்களும் திருப்பி செய்வாங்க. இதுக்கு பேர் வந்து ஒரு வட்டி இல்லாத கடன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால நம்மளால முடிஞ்சதை செய்யலாம். நம்மளோட தகுதிக்கு மீறி நம்ம கடன் வாங்கி ஒரு கோல்டு அந்த மாதிரி பொருளை நம்ம கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்து திருப்பி அவங்களும் நமக்கு இதை அவங்க அவங்களும் நமக்கு கமிட்டட் மாதிரி ஆயிருவாங்க, நமக்கு இதுக்கு செய்யணும்னு. அதுக்கு பதிலாக நம்மளால முடிஞ்சதை சிம்பிளா செஞ்சுட்டு வரலாம். ஒண்ணுமே தப்பு இல்லை, அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. அடுத்தது வந்து டிராவல். டிராவல்ல தாங்க நிறைய பணம் செலவாகும். ஏன்னா நம்ம வந்து ஹோட்டல்ல எல்லாம் சாப்பிட வேண்டியிருக்கும். ஃபேமிலியோட போனா ஒரு டைம் சாப்பிட்டாலே நிறைய ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த அப்புறம் நம்ம தங்குற இடம் அந்த மாதிரி இது டிராவல் வந்து நம்ம பார்த்து பார்த்து சிக்கனமா பண்ணணுங்க. நம்ம வந்து ஒரு நாள் போக போறோம் அப்படின்னா நம்ம வீட்டுல இருந்தே ஃபுட் எடுத்துட்டு போகலாம். அந்த மாதிரி பொதுவாகவே ஹோட்டல்ல சாப்பிடுற பழக்கங்களை வந்து நம்ம குறைச்சோம் அப்படின்னாவே நம்மளோட ஹெல்த்துக்கும் நல்லது, நமக்கு பணமும் நல்லா சேவ் ஆகும். இப்ப நம்ம வந்து ஒரு இடத்த நம்ம பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் நிறைய பேரா சேர்ந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்ல போனோம் அப்படின்னு சொன்னா நமக்கு கொஞ்சம் வந்து அந்த இடத்தையும் பார்த்த மாதிரி இருக்கும், நமக்கு பணமும் மிச்சமாகும். அந்த மாதிரி ஒரு ஒரு இருபது பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்து ஒரு வேன் அந்த மாதிரி போனோம்னா நமக்கு வந்து நம்மளோட கார் இப்ப எடுத்துட்டு போனோம்னா ஆகிற செலவை விட அதுல கம்மியாவே வரும். அதுல நமக்கு வந்து எல்லாரோடையும் போன மாதிரி ஒரு சுற்றுலாவாகவும் இருக்கும். நம்ம அந்த இடத்தையும் சீப்பான ரேட்ல பார்க்க முடியும். அப்புறம் வந்து சிலருக்கு வந்து புத்தகங்கள் படிக்கிற பழக்கம் நிறையவே இருக்கும். அவங்க சீக்கிரமே புக்கெல்லாம் படிச்சு முடிச்சிருவாங்க. அவங்க அடிக்கடி நிறைய புக்கு வாங்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த பத்திரிகைகளுக்கு ஆகிற செலவு வந்து நிறையவே இருக்கும். அதனால அவங்க வந்து இந்த லெண்டிங் லைப்ரரி அது மாதிரி வந்து நம்ம புக்கு வாங்கி படிச்சோம் அப்படின்னு சொன்னா அதோட கட்டணம் ரொம்ப குறைவாவே தான் இருக்கும். அந்த மாதிரி அவங்க படிக்கிற பழக்கத்தையும் அவங்க விட வேண்டாம். பட் பணமும் அவங்களுக்கு சேவ் ஆகும். அது மாதிரி நியர்பையா உள்ளவங்க பேப்பரையும் அந்த மாதிரி ஷேர் பண்ணி ஒரே பேப்பரை வாங்கிட்டு கொஞ்சம் டைமிங் முன்ன பின்ன படிச்சாங்க அப்படின்னா அந்த பேப்பரோட காஸ்ட் எல்லாமே நல்லா குறையும். அப்புறம் வந்து நமக்கு வந்து ஒரு சிறிய நோய் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு சளி அதெல்லாம் வந்து அதுவாகவே வந்துட்டு சரியாயிரும். நம்ம வந்து ஒரு பிரபலமான மருத்துவரை போய் பார்த்தோம் அப்படின்னா அவங்க எல்லா டெஸ்ட்டும் எடுக்க சொல்லுவாங்க. அதுல எல்லாம் நமக்கு நிறைய செலவாகும். அதனால சின்ன சின்ன நோய்களுக்கு வந்து நாம வந்து சின்ன கிளினிக் அந்த மாதிரியே போய் ட்ரீட் பண்ணிக்கலாம். எந்த மருத்துவர் வந்து தேவையில்லாம நமக்கு பரிசோதனைகளையும் மாத்திரைகளையும் நிறைய அவர் மருந்து கடைக்கு வியாபாரம் ஆகணும், அவங்களுக்கு கமிஷன் சொல்லிட்டு ஸ்கேன் அதெல்லாம் எழுதுறாங்களோ அவர் வந்து கமர்ஷியலான மருத்துவர் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்குன்னு ஒரு குடும்ப மருத்துவர் வச்சுக்கிட்டு நம்ம அந்த மாதிரி ட்ரீட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம அரசு மருத்துவமனைகள்லையும் நல்லாவே செயல்படுது. சித்த மருத்துவ பிரிவு, இயற்கை மருத்துவ பிரிவு எல்லாமே இருக்கு. நம்ம அதையெல்லாம் ஒதுக்காம அரசு மருத்துவமனைகளுமே நம்ம சின்ன சின்ன வியாதிகளுக்கு நம்ம நல்லாவே பயன்படுத்திக்கலாம்.
அடுத்தது வந்து நம்ம குழந்தைகளை வந்து நமக்கு எவ்வளவு சக்திக்கு செலவு பண்ண முடியுமோ அந்த மாதிரி பள்ளிக்கூடங்கள்ல தான் சேர்க்கணும். நம்மளோட தகுதிக்கு மீறின பள்ளிக்கூடங்கள்ல சேர்த்தோம்னா நம்ம அதிகமான கல்வி கட்டணங்களை கட்டுறதுக்கு நம்ம கடன் வாங்க வேண்டி வரும். பின்னால அந்த கடனை அடைக்கிறதுக்கு நம்ம நிறைய சிரமப்படணும். கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூட படிக்கிற குழந்தைங்க நல்லாவே படிப்பாங்க. நம்ம எத்தனையோ வந்து ஐஏஎஸ் ஆன கலெக்டர் அவங்க எல்லாம் பார்த்துருக்கோம். அவங்க எல்லாம் அரசு பள்ளிகள்ல படிச்சவங்க தான். நம்ம கலாம் ஐயாவே எடுத்துக்கங்க. அந்த மாதிரி படிக்கிற குழந்தைகள் எங்க இருந்தாலும் படிப்பாங்க. நம்மளோட தகுதிக்கு உள்ள பள்ளிக்கூடத்துல தாங்க குழந்தைங்களை சேர்க்கணும். அப்புறம் வந்து விழாக்கள்ல வந்து புகைப்படம் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு இனிமையான மெமரி தாங்க. பின்னால அதை பார்க்கலாம். கட்டாயம் புகைப்படம் எடுக்கத்தான் வேணும். ஆனா அதுக்கு வந்து கேண்டிட் போட்டோகிராஃபி அந்த மாதிரிலாம் நிறைய பணம் செலவழிச்சு எடுக்கிறத விட ஒரு சாதாரண ஒரு கட்டணம் குறைவான ஒரு புகைப்பட கலைஞரை கொடுத்து அந்த எடுக்கிற படங்களை தெளிவா அழகா எடுத்து வச்சுக்கிட்டா அதுலயும் நமக்கு நிறைய பணம் வந்து மிச்சமாகும். சிலருக்கு வந்து நிறைய துணிமணிகள் பர்ச்சேஸ் பண்ற பழக்கம் இருக்கும். அவங்களால அவ்வளவே வேர் பண்ணவே முடியாது. அப்பப்ப வாங்கி நிறைய அவங்க பீரோல வச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி துணிமணிகள்லாம் அப்புறம் வந்து பின்னாடி வந்து அது ஒன்றும் ப ட்ரெஸ் பத்தாம போகும் அல்லது அப்படின்னு நிறைய இருக்கும். அதெல்லாம் வேஸ்ட்டு தான். அதனால தேவையான வீட்டுக்கு போடுற ட்ரெஸ்ஸு, ஃபங்க்ஷனுக்கு போட்டுக்கிறது, அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவு துணிமணிகளே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்னா நிறைய வந்து அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு ஷாப்பிங் பண்ணாம பண்ணிட்டோம்னா நமக்கு நிறையவே வந்து அதுல எல்லாம் கொஞ்சம் பணம் மிச்சமாகும். அடுத்தது வந்து நம்ம ஒரு பொருளை வாங்க போறோம் அப்படின்னா நல்ல நாலு இடத்துல விலை வந்து விசாரிச்சுட்டு எங்க விலை சீப்பா இருக்கோ நம்ம அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணலாம். நம்ம வந்து அலையிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு நம்ம போன உடனே ஒரு இடத்துல வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணாம இப்ப வந்து ஒரு நாலு இடத்துல கேட்டாதான் எங்க விலை குறைச்சல் அப்படின்னு தெரியும். நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு எங்க விலை குறைவோ அங்க போய் பர்ச்சேஸ் பண்ணா அதுலயும் நமக்கு வந்து பணம் குறையும். அப்புறம் வந்து யூஎஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒன் டாலர் ஷாப் அப்படின்னு இருக்கும். நம்ம ஊர்லயும் வந்து எதை எடுத்தாலும் இருபது ரூபாய் அந்த மாதிரி கடைகள்லாம் இருக்கு. நம்ம சில பொருள் நமக்கு வந்து சில ஒன்ஸ் யூஸுக்கு தான் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம ரொம்ப விலை கொடுத்து வாங்காம அந்த மாதிரி குறைவா சீப்பா கிடைக்கிற இடங்கள்ல அந்த பொருளையும் நாம பர்ச்சேஸ் பண்ணுனா அதுலயும் நமக்கு வந்து கொஞ்சமா பணம் மிச்சமாகும். அப்புறம் வந்து குழந்தைகள்லாம் நிறைய கோர்ஸ் படிக்கிறேன்னு சொல்லுவாங்க. நிறைய வந்து இந்த மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்றதுக்கு ஜிம்ல எல்லாம் போய் சேர்றேன்னுவாங்க. அவங்க ரெகுலரா போகாத பட்சத்துல நம்ம இனிஷியலாவே எல்லா பேமெண்ட்டையும் பண்ணிட்டு அவங்க போகல அப்படின்னா அந்த பணமும் வேஸ்ட்டு. அதனால அவங்க கரெக்டா அதெல்லாம் யூஸ் பண்ணிக்குவாங்களா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அதெல்லாம் வந்து கட்டலாம். இல்லைன்னா அந்த பணமெல்லாம் வேஸ்ட்டு. இதெல்லாம் நம்ம கொஞ்சம் நல்லா பார்த்து கவனமா தான் செய்யணும். அதற்கு பிறகு நாம செலவழிக்கிற ஒவ்வொரு பணத்தையுமே, ஒரு டீ சாப்பிட்டா கூட பத்து ரூபாய்க்கு டீ சாப்பிட்டா கூட அதை எல்லாமே அக்கௌண்ட் வச்சுக்கணும். அந்த மந்த் முடிஞ்சோடனே நம்ம அதை ரீவைண்ட் பண்ணி அந்த ரிவைஸ் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை பார்த்தோம்னா தான் நமக்கு எதுக்கு வேஸ்டா செலவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். அதனால முறையா கணக்கு எழுதுற பழக்கத்தை ஓ நீங்க கம்ப்யூட்டர் மீன்ஸ் எக்ஸல் ஷீட்ல எழுதிக்கலாம், இல்ல ஒரு நோட் புக்ல எழுதிக்கலாம், இல்ல எப்படியோ ஒரு வகையில வச்சுட்டு நீங்க அதை வந்து ரிவைஸ் பண்ணி பார்க்கணும் எதுக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இப்படியெல்லாம் நீங்க பார்த்து பார்த்து செலவழிச்சீங்கன்னா நிச்சயமா பணம் மிச்சமாகுங்க. நான் சொல்ற இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி கொரோனா மாதிரி காலகட்டங்கள்ல அந்த மாதிரி சேமிச்ச பணம் தான் நமக்கு உதவும். அதனால எல்லாருமே உங்களோட சின்ன சின்ன பணத்துளியா இருந்தாலும் அதை பார்த்து பார்த்து நீங்க சேமிச்சு வச்சீங்கன்னா அது உங்களோட ஃபியூச்சருக்கு நிறையவே உதவும். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Thank you.